இன்றைய நாளில் ஸ்ரீலங்காவில் அதிகம் வந்து பரபரப்பாக பேசப்பட்டபடியும் இந்த நீதிமன்றத்தில் நடந்த கொலை சம்பவம், நீதிமன்ற கட்டடத்தில் நீதிமன்ற கூண்டில் நடந்த கொலை சம்பவம். ganemulla sanjeewa என்ற பாதாள குழுக்களோட தொடர்பட்டவரும் பல குற்றச்செயல்களோட சம்பந்தப்பட்டவரும் பார்த்தீங்கன்னா இன்றைய நீதிமன்றத்தில் நீதிமன்ற கூண்டில் வச்சு சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் வந்து ஏன் அதிகம் பேசப்படுதுன்னு சொன்னால், ஒரு பாதுகாப்பு நிறைந்த ஒரு நீதிமன்றத்துக்குள்ள, நீதித்துறையோட சம்பந்தப்பட்ட ஒரு நீதிமன்றத்துக்குள்ள அங்கே போலீஸ் பாதுகாப்பு இருக்கும், அதே போல் வேறு வேறு பாதுகாப்பு முறைகள் எல்லாம் இருக்கிற ஒரு இடத்துல போய் நடந்த இந்த கொலை தான் வந்து பெரிதும் வந்து பேசப்படுது. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொலையாளி அங்கிருந்து தப்பிச்சு போயிருக்கிறார். கொலை செய்த பிறகு அங்கிருந்து போன விதம், அதை விட அவர் கொலை செய்யப்பட்ட விதம் என்பன வந்து அதிகம் வந்து பேசப்படுற விடயம். இந்த ganemulla sanjeewa என்றவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்கிறார். முப்பதுக்கு மேற்பட்ட கொலைகளோடு சம்பந்தப்பட்ட ஒருவர், கப்பம் படுறது மற்ற குற்றச்செயல்களோடு சம்பந்தப்பட்ட ஒருவர் தான் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கொலை நடந்த விதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அதை விட அந்த இடத்துல இருந்து அந்த கொலையாளி தப்பித்து போன விதமும் சரி அதிகம் வந்து பேசப்படுது. என்ன நடந்ததுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம், ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்பொழுது வந்து அந்த கொலையாளி வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் சம்பந்தமான விவரங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கொலையோட ரெண்டு பேர் நேரடியாக வந்து அந்த இடத்துல இருந்திருக்கிறாங்க, கொலையோட சம்மந்தப்பட்டவங்க நினைக்கிறேன். ஒருவரை வந்து கைது செய்திருக்கிறாங்க, ஒருவர் வந்து ஆண், அவரை வந்து கைது செய்திருக்கிறாங்க, மற்றது வந்து ஒரு பெண். அவர்களை வந்து கைது செய்வதற்கான அடுத்தடுத்த நடவடிக்கைகளை வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. இந்த கொலை எப்படி நடந்தது, எப்போ எவ்வாறு வந்து அவர்கள் அங்கிருந்து தப்பி போனார்கள் என்றது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு திரைப்பட பாணியில் நடந்த சம்பவம், ஒரு திரைப்படத்தை மிஞ்சிய ஒரு சம்பவமாக நடந்துள்ளது. இன்றைய நாளில் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுக்கடை, கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தில் நடந்த இந்த கொலை சம்பவம் வந்து அதிகம் பேசப்பட்டது. புதுக்கடை நீதிமன்றம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கட்டட தொகுதிகளை கொண்டது, நிறைய நீதிமன்ற முறைகளையும் கொண்டிருக்கு. ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நீதிமன்ற அலகுகள் செயல்படும். அவ்வாறு வந்து அஞ்சாம் இலக்கத்தில் நடந்த ஒரு சம்பவம் தான் இந்த கொலை சம்பவம். கொலையாளி சம்பந்தப்பட்ட விவரங்கள் நிறையவே வந்து வெளியாகி இருக்கு. கொலை சம்பந்தமாக வந்து அதிகம் பேசப்படுறதுக்கு முக்கிய காரணம் வந்து நீதிமன்றத்தில் நடைபெற்றது. ஒரு அதிஉயர் பாதுகாப்பு உள்ள ஒரு நீதி வழங்குற இடத்துல வந்து நடந்தது. இதனால் இதனால தான் வந்து இந்த இட விடயம் வந்து ரொம்பவுமே வந்து பேசப்பட்டது. இந்த கொலையாளி நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சட்டத்தரணியை போல தான் வந்து உள்நுழைஞ்சிருக்கிறார். ஒரு சட்டத்தரணி போல அதற்கான உடைகளை அணிந்து டை கட்டி கோட் போட்டு ஒரு சிமாட்டான, அதாவது நான் வந்து முதலில் ஆரம்பத்தில் நினச்சி கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு எங்க ஒன்றன்னு சொல்லுவாங்க. அதாவது எங்க ஒன்றன்னு சொன்னால் இப்போ சில சில கைதிகளை வந்து சில சில போலீஸ் நிலையங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் படங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு திட்டமிட்டு அவரை வந்து போட்டு தள்ளுவாங்க. அப்படியான ஒரு சம்பவம் போல தான் இது இருக்குமென்று நான் வந்து யோசிச்சு கொண்டிருந்தேன். அப்படியான ஒரு நோக்கத்தில் நான் வந்து முதல் வந்து சிந்தித்தேன். என்னென்னு சொன்னால் இது இப்படி நடந்திருக்குது, இது ஒரு பிளானிங் மேர்டர், அதாவது ஒரு திட்டமிட்ட ஒரு கொலை சம்பவம் ஒன்று. இது இப்படி நடக்கிறது சில சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா சொன்னால் நடக்கிறது, சில சில நாடுகளில் நடக்கிறது. அப்படி ஒரு சம்பவம் தான் இங்கேயும் நடந்துட்டுதோன்னு சொல்லி நானும் நினைச்சிருந்தேன். ஆனால் அதை எல்லாத்தையுமே மிஞ்சுற வகையில் வந்து சிறந்த ஒரு திட்டமிடல், அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு பயிற்சி பெற்ற ஒருவரால் இந்த கொலை வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. அவரை வந்து கைது செய்துட்டாங்க. இனி இன்னுமே வந்து நிறைய தகவல் வந்து வெளியாகும். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உள்ளுக்கு போன விதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லோயர் போல போயிருக்கிறார், சந்தேகம் வரக்கூடாதுக்காண்டி. அதை விட அவர் லோயருக்குரிய அடையாள அட்டைகளையும் வந்து தயாரித்து தன்னோட எடுத்துகிட்டு போயிருக்கிறார். நீதிமன்றத்துக்குள்ளே போகிறது எல்லாமே வந்து காணொலிகள் வந்து சிலது வந்து வெளியாகி இருந்தது. உதவியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெண்ணும் வந்து உதவியாளராக போயிருக்கிறாங்க. இந்த பெண்ணும் இந்த இவரும் வந்து ஒரே நேரத்தில் உள்ளுக்கு போன மாதிரி வீடியோக்கள் எதுவுமே வெளியாக இல்லை. ஆனால் துப்பாக்கியை வந்து அந்த பெண் எடுத்துக்கொண்டே கொடுத்துருக்க வேணும்னு சொல்லப்படுது. துப்பாக்கியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இலங்கையில் இருக்கிற அந்த சட்ட புத்தகம்னு சொல்லுவாங்க, அது சட்டம் சம்பந்தமான புத்தகம் இருக்கும், இந்த இந்த சட்டங்கள் இதற்கு இதுக்கு பயன்படுத்தப்படும் சொல்லி அவ்வாறான ஒரு சட்ட புத்தகத்தை வெட்டி திரைப்படங்களில் வர மாதிரி துப்பாக்கி போல வெட்டி அதுக்குள்ளே துப்பாக்கியை வச்சு அந்த பெண் ஒரு வேளை கொண்டு அவருக்கு வந்து கொடுத்துருக்க கூடும் என்று சொல்லப்படுது. ஏன்னு சொன்னால் அவர் ஒரு ஃபைல் மாதிரி ஒன்றோட தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு போகிறார். ஆகவே துப்பாக்கியை அந்த பெண் ஒரு வேளை எடுத்துக்கொண்டு போய் கொடுத்திருக்க கூடும் உள்ளுக்குன்னு சொல்லப்படுது. நீதிமன்றங்களை பொறுத்தவரை இந்த உள்ளுக்கு போகிற மற்றவர்களை வந்து பரிசோதனை செய்தாலும் அந்த நீதிமன்றத்துக்குள்ள அங்கே போகிற லோயரோ இல்லையான்னு சொன்னால் நீதிபதிகளையோ வந்து பரிசோதனை செய்கிற இல்லையோன்னு நினைக்கிறேன். அதை வந்து ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கொண்டு அவர்கள் தெளிவாக உள்ளுக்கு ஆயுதத்தை கொண்டு போயிருக்கிறாங்க. கொண்டு போன பிறகு அதை வந்து அந்த கொலையாளிகிட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க. அந்த கொலையாளி இந்த கொலையை பண்ணியிருக்க கூடும் என்று சொல்லப்படுது. இந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் நவீன துப்பாக்கின்னு சொல்ல முடியாது, ஒரு பழமையான ஒரு துப்பாக்கி தானா. இந்த துப்பாக்கியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தவறுகள், அதாவது சில வேளை சுடும்போது சுடாமல் விடுறது, தவறான கோணத்தில் வந்து குண்டுகள் போகிறது, அப்படியான எந்த இதுவுமே இல்லாமல் ஒரு சரியான இலக்கை நோக்கி சுடக்கூடிய ஒரு துப்பாக்கி. நவீன பிஸ்டல்கள் நிறைய இருக்குது. பழைய காலத்தான் ஒரு துவக்கத்தான் வந்து பயன்படுத்திக்கிறாங்க. கை துப்பாக்கியை பயன்படுத்தி சுட்டுருக்குறாங்க. ஆறு தடவை வந்து சஞ்சீவை நோக்கி சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவர் அந்த கூண்டுக்குள்ளேயே விழுந்திருக்கிறார். அதாவது இன்றைய நீதிமன்ற நாளில் வந்து அவர் அந்த வழக்குக்குரிய விடயங்கள் எல்லாம் முடித்து கொண்டு வெளியேற தருவாயில தான் வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஒரு லோயர் ஒரு வாதாடுறதுக்கு எப்படி போவாங்களோ இல்லைன்னு சொன்னால் அப்படியான ஒரு கோணத்தில் பக்கத்தில் போய் சுட்டிருக்கிறார். சுட்டா பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொலை அந்த செய்தவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் போயிருக்கிறார். வெளியில் போய் இப்படி ஒரு சம்பவம் கொலை ரெண்டு நடந்துட்டுதுன்னு சொல்லி வெளியில் இருக்கிறார்களை பதட்டப்படுத்தியிருக்கிறார். அப்படி பதட்டப்படுத்தி அவர்கள் ஓடுபட்டு ஒரு பெண் கூட காயப்பட்டிருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அவர் வெளியில் போயிருக்கிறார். இதை எல்லாத்தையும் நீங்கள் யோ யோசிக்கும் போது சொல் யோசிப்பீங்க, இங்கே துப்பாக்கியோட அங்கே ஒருத்தரும் இருக்க மாட்டாங்களான்னு சொல்லி. நீதிபதிக்கு காவலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு துப்பாக்கிதாரி பொதுவாக நீதிமன்றங்களில் இருப்பார்களாம். மற்றும்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் துப்பாக்கிகள் வந்து உள்ளுக்கு எடுத்துகிட்டு போயிடாது.
இந்த கொலை செய்யப்பட்ட சஞ்சீவ என்றவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீதிமன்றத்தில் ஆயப்படுத்துறதுக்காண்டி பன்னெண்டு அதிரடிப்படை வீரர்கள், இலங்கையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிரடிப்படைன்னு சொன்னால் இராணுவத்தோடையும் போலீஸோடையும் சம்மந்தப்பட்ட ஒரு பிரிவு இருக்குது. அவர்கள்லாம் வந்து கூட்டிகிட்டு வந்துருக்கிறாங்க. முழுமையான ஒரு பாதுகாப்போட கூட்டி வந்திருக்கிறாங்க. ஆனால் நீதிமன்றத்துக்குள்ள அவர்களுக்கு வந்து போகிறதுக்கு அனுமதி இல்லை. இதையெல்லாம் வந்து சரியாக வந்து அறிஞ்சு வச்சுக்கொண்டு தான் இந்த சம்பவத்தை செய்திருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை நான் எவ்வாறு நோக்கிறேன்னு சொன்னால் இது ஒரு திட்டமிடப்பட்டது சம்பவமாக இருக்கிற அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நான் செய்து காட்டுறேன், இதை என்னால் செய்யலும் என்று சேலஞ்ச் பண்ணி செய்த மாதிரியான ஒரு சம்பவம். இன்றைய நாளில் கைது செய்யப்பட்ட அந்த நபர் இருக்கிறார் தானே, அஞ்சு குற்றச்செயல்களோட வந்து ஏற்கனவே சம்மந்தப்பட்ட ஒருவராக. அதை விட கிட்டடியில் நடந்த ரெண்டு கொலை சம்பவங்களுக்கும் வந்து இவருக்கு தொடர்பு இருக்கான் அந்த கொலையாளிக்கு. நான் இதை செய்து காட்டுறேன் என்ற ஒரு அடிப்படையிலையோ இல்லையோன்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை அடிப்படையிலாம் செய்திருக்கிறார். இவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இராணுவ சிப்பாய், முன்னாள் இராணுவ சிப்பாயாக இருந்திருக்கிறார். சரியான முறையில் வந்து நேர்த்தியாக சுடக்கூடிய பயிற்சி பெற்ற ஒருவரால் வந்து இந்த கொலை நிறைவேற்றப்பட்டுள்ளது. கொலையாளியை பார்த்த நிறைய பேர் சொன்ன ஒரு விடயம், அச்சு அசல் வந்து பார்த்து சொன்னால் ஒரு லோயர் மாதிரி, ஒரு படித்த ஒரு ஆள் மாதிரி. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்திய படங்களில் பார்த்தீங்கன்னா சிபிஐ அதிகாரிகள் அப்படியெல்லாம் பார்க்கும்போது நல்ல கோட்டெல்லாம் போட்டு நல்ல ஒரு கட்டுமஸ்தான உடம்பை விட நல்ல ஒரு லுக்கோடு இருப்பாங்க. அப் அப்படியாக வந்து அவர் தயாராகி தான் வந்து இந்த சம்பவத்தை செய்திருக்கிறார். இவர் வந்து நிறைய குற்ற செயல்களோடு இவரும் வந்து தொடர்புபட்டிருக்கிறார். இப்போ விசாரணைகள் வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதை விட இந்த கொலைக்கு வந்து அந்த ஒரு பெண் ஒருவரும் வந்து உதவி செய்ததாக சொல்லப்படுது. ஒரு நீண்ட நாள் திட்டத்துக்கு பிறகுதான் இதை செய்திருக்கிறாங்க. ஒரு கொலையாளி அந்த கொலை செய்து போட்டு எப்படி தப்பிச்சு போகணும், சிம்பிளாக ஒரு சாதாரண மனுஷன் போல அங்கே அந்த கொலையை செய்து விட்டு மற்றவர்களை வந்து கொலை ஒன்று உள்ளுக்கு நடந்திருக்குன்னு சொல்லி பயத்தை உருவாக்கிட்டு அங்கேருந்து அங்கேருந்து போயிருக்கிறார்கள். இவர்கள் எங்கே வச்சு பிடிபட்டுக்கிறாங்கன்னு சொன்னால் புத்தளத்தில் பாலாவி என்ற இடத்துல வச்சு இவரை பிடிச்சிருக்கிறாங்க. இவரை பிடிக்கும்போது ஒரு சிரிச்ச முகத்தோட, அதை விட பார்த்து சொன்னால் அவர் ஏற்கனவே இராணுவத்தில் இருந்த வேண்டபடியாக அந்த இராணுவ வீரர்களுடைய வந்து சிரித்து கலைக்கிற மாதிரியான சில வீடியோக்களும் வந்து வெளியாகி இருந்தது. அவரை வந்து அந்த அதிரடிப்படை வீரர்கள் தான் வந்து கைது செய்திருக்கிறாங்க. என்ன மாதிரி கைது செய்திருக்கிறாங்கன்னு சொன்னால் இந்த கொழும்புல இருந்து வேகமாக போகிற வாகனங்களை வந்து அவங்க இலக்கு வச்சு தான் பார்த்துருக்காங்க. சில புலனாய்வு தகவல் அடிப்படையிலையும் வந்து அவரை பின்தொடர்ந்து வந்து கைது செய்திருக்கிறாங்க. அவர் கைது செய்யப்படும் போதும் ஒரு குற்றம் செய்த என்ற உணர்வு இல்லாமல் ஒரு சாதாரணமாக அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் பெரும்பாலும் வந்து மன்னாரூடாக வந்து இந்தியாவுக்கு தப்பி போய் அங்கே வந்து துபாய்க்கோ இல்லையோன்னு சொன்னால் வேறு ஒரு நாட்டுக்கு தப்பி போகிறதுக்கான திட்டம் இருந்திருக்கலாம். ஏன்னு சொன்னால் நீதிமன்றத்தில் ஒரு மக்களுக்கு முன்னால் ஒரு முகமூடிகளோ எதுவுமே இல்லாமல் தன்னுடைய முகத்தை தெளிவாக காட்டி இந்த கொலையை செய்திருந்த நிச்சயமாகவே வந்து பிடிபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கிற அந்த நவீன யுகத்தில் வந்து நிறையவே வந்து அவர் கமராவிலேயோ இல்லையோன்னு சொன்னால் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து மாட்டுப்படுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. ஆனபடியாக தெளிவாக வந்து எந்த ஒரு முகமூடிகளுமே இல்லாமல் சாதாரண ஒரு மனிதன் போல வந்து கொலை செய்துட்டு போயிருக்கிறார். இப்படியான கொலைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பழிவாங்கல் கொலைகளாக தான் இருக்கும். யாருக்கான ஒரு விசுவாசத்தின் அடிப்படையிலையோ இல்லையான்னு சொன்ன நண்பர்களுக்கான ஒரு விசுவாசத்தின் அடிப்படையில் இலங்கையை பொறுத்தவரை நிறைய பாதாள குழுக்கள் தலைவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாடுகள் இருக்கிறார்கள். அவர்கள் தான் வந்து பணங்கள் அனுப்பி இங்கே இருக்கிறவங்களை இயக்கிட்டு இருக்காங்க. நான் இதை செய்து காட்டுறேன், நான் பிடிபட்டாலும் பிரச்சனை, நான் இதை செய்து காட்டுறேன்னு சொல்லி மிகவும் வந்து ஒரு நேர்த்தியான திட்டமிடலோட இந்த குற்ற செயல் நடந்திருக்குது. நீதிமன்றத்துக்குள்ளே உள்ள அந்த பாதுகாப்பு குறைவுகளை வந்து சரியாக பயன்படுத்தி கொண்டு அவர்கள் அதை செய்திருக்கிறார்கள். என்ன இருந்தாலும் குற்றவாளிகள் பிடிபட்டிருக்கிறார்கள். ஒருவேளை நாளைய வார செய்திகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிடிபட்ட குற்றவாளி கூட ஒருவேளை ஹீரோவாக காட்டப்படலாம். ஏன்னு சொன்னால் அவர் வந்து ஒரு பெரிய ஒரு குற்றவாளியை கொலை செய்திருக்கிறார். இனி இனித்தான் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும். ஏன் இந்த கொலை செய்யப்பட்டது, என்ன, யார் யார் இதுக்கு சம்மந்தப்பட்டுக்கிறாங்கன்ற விவரங்கள் எல்லாம் இனித்தான் வெளியாகும். அப்படியெல்லாம் நான் வெளியாகினா உங்களுக்கு அது சம்பந்தமான செய்திகளை வந்து உங்களுக்கு தரேன். இதை விட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் நிறைய குற்ற செயல்கள் வந்து நடைபெற்றிருக்கு. நே இன்றைய நேற்றைய நாள் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தகப்பனும் ஒரு மகளும் வந்து துப்பாக்கியால் சுடப்பட்டு இறந்திருந்தார். அதே நேரம் இன்றைய நாளில் அதில் காயப்பட்டிருந்த மகனும் வந்து இறந்திருந்தார். மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்னாலேயும் ஒரு துணிகர கொலை சம்பவம் நடந்திருந்தது. இதையெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இலங்கை ஒரு ஆபத்துக்குரிய நாடாக மாறிக்கொண்டு இருக்கிறதா வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. இனி இனித்தான் பார்க்கணும். ஏன்னு சொன்னால் ஜனாதிபதி கூட சொல்லியிருக்கிறார், யாரை நம்புவதென்று தெரியவில்லை, நிறைய ஆயுதங்கள் வந்து வெளியில் போயிருக்குது என்று சொல்லி ஜனாதிபதியே சொல்லியிருக்கிறார். அவர்கள் இன்றைய நாளில் சொன்ன ஒரு விடயம், தாங்கள் இது பற்றி அழுத்தமான முடிவுகளை எடுப்போம் என்று சொல்லி இப்போ இருக்கிற இந்த அரசியல் நிலைமைகளில் இது வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு இழுக்கு சம்பவமாக இல்லையான்னு சொன்னால் ஒரு அவமான சம்பவமாக இப்போ இருக்கிற அரசுக்கு இது சவால் மிக்க ஒரு சம்பவமாகவும் மாறி இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். நிறைய வேலை திட்டங்களை அவர்கள் செய்ய திட்டமிட்டிருக்கிறார்கள். அதே நேரம் பார்த்தோம்னு சொன்னால் உளவு பாதுகாப்பு கொடுத்து கொண்டு வந்த ஒருவரை வந்து நீங்கள் வந்து ஏன் வீடியோ கால் முறையில் வந்து அவரை ஆயர்படுத்தி இருக்கலாம் தானே, ஏன் இந்த பன்னெண்டு பாதுகாப்பு வீரர்களோட கொண்டு வந்தீங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து குற்றம் சுமத்திட்டு இருக்கிறாங்க. இது சம்பந்தமாக அந்த நிதித்துறையை சேர்ந்தவர் சொல்லும்போது அதற்கான வர்த்தகமானி வந்து இப்பொழுது வந்து நிலுவையில் இருக்குது. அது அந்த சட்டம் மூலம் சரியாக நாங்கள் அமுல்படுத்தும் போது அது இந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம்.